இரண்டாவது நாளாக தொடரும் வேலைநிறுத்தம். தங்க நகைகளுக்குரிய ஆவணங்களை உரியவர்கள் உறுதிப்படுத்தினால் நகைகள் வழங்கப்படும். பிமல் ரத்நாயக்க. சிந்துபாத்தி மனித புதைகுழி 18 மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம். நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த அரசியல் கட்சிகளுக்கு நிதி. கோடீஸ்வரன் எம்பி. 5 துணை வைத்திய தொழில்களைச் சேர்ந்த தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்த வேலைநிறுத்தம் இன்று இரண்டாவது நாளாகவும் தொடரும் என்று துணை வைத்திய தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைந்த கூட்டமைப்பின் செயலாளர் சானக தர்ம விக்ரம தெரிவித்தார். இந்த 24 மணி நேர வேலைநிறுத்தத்தை நேற்று காலை 8 மணிக்கு ஆரம்பித்து இன்று காலை நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டது. இருப்பினும் நேற்று கூடிய துணை வைத்திய தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைந்த கூட்டமைப்பின் நிர்வாக குழு வேலை நிறுத்தத்தை 48 மணி நேரம் வரை தொடர முடிவு செய்தது. பதவி உயர்வுகள், வார இறுதி மற்றும் விடுமுறை கொடுப்பனவுகள், பட்டதாரி ஆட்சேர்ப்பு, சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள் தொடர்பான ஒப்பந்தங்களை புறக்கணித்தல், ஓய்வூதிய நிபந்தனைகள் மற்றும் பயிற்சிகள் போன்ற பிரச்சினைகள் மற்றும் கோரிக்கைகளுக்கு தீர்வினை பெற்றுத் தருமாறு கோரி இந்த வேலைநிறுத்தம் செயல்படுத்தப்படுகின்றது. இதற்கிடையில் நேற்று சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட வேண்டுமானால் அவர்கள் முதலில் வேலைக்கு வர வேண்டும் என்று தெரிவித்தார். அமைச்சரின் கருத்துக்கு பதிலளித்த துணை வைத்திய தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைந்த கூட்டமைப்பு தற்போதைய சுகாதார அமைச்சரின் நேர்மறையான தலையீடு அவர்களின் பிரச்சினைகளை தீர்க்க இயலாததால் மேலதிக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக கூறியது. துணை வைத்திய நிபுணர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான அதிக ஆற்றல் இருந்த போதிலும் பொருத்தமான தீர்வுகளை வழங்குவதற்கு பதிலாக அந்த கோரிக்கைகள் அரசியல் நிகழ்ச்சி நிரல்களாக முன்வைக்கப்பட்டு தவறான வரையறைகள் வழங்கப்பட்டதாக அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்தனர். அதன்படி பிரச்சினைகளை தீர்க்க பொருத்தமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் முழு நேர மருத்துவ பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பாக எடுக்கப்பட்ட தன்னிச்சையான நடவடிக்கை காரணமாக விருப்பமின்றியேனும் இந்த வேலைநிறுத்த நடவடிக்கைகளுக்கு செல்ல வேண்டி ஏற்பட்டதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் முந்தைய அரசாங்கங்களின் கீழ் நடந்த சில அரசியல் தொழிற்சங்க இயக்கங்களைப் போல தற்போதைய அரசாங்கத்தை சங்கடப்படுத்தவோ அல்லது வேறு ஒரு கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வரவோ இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் செயல்படுத்தப்படவில்லை என்று துணை வைத்திய தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைந்த கூட்டமைப்பு குறிப்பிட்டுள்ளது. எனவே தாங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதாகவும் மேலும் இந்த பிரச்சினையை தீர்க்க சுகாதார அமைச்சரும் செயலாளரும் தலையிட வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யுத்த காலத்தில் வடக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகளுக்குரிய ஆவணங்களை உரியவர்கள் உறுதிப்படுத்தினால் அவர்களுக்கு நகைகள் வழங்கப்படும் என சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். எனினும் ஆவணங்களை உறுதிப்படுத்தப்படாவிடின் அந்த நகைகளின் ஒரு தொகை வடக்கு பொது அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்படும். இதற்கு பொது நிதியம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும் என்று தெரிவித்தார். யுத்த காலத்தில் வடக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் ஜனாதிபதியின் பணிப்புக்கு அமைய சட்ட நடவடிக்கைகள் ஊடாக போலீஸ் திணைக்களத்துக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த தங்க நகைகள் யுத்த காலத்தின் போது வடக்கு மாகாணத்திலிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த தங்க நகைகள் ரசாயன பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. அறிக்கை பெற்றுக்கொள்வது அவசியமாகும். அறிக்கை கிடைத்த பின்னர் அவற்றை உரியவர்களுக்கு ஒப்படைப்பது அரசாங்கத்தின் நோக்கமாகும். வடக்கு அபிவிருத்திக்கு இந்த தங்க நகைகளின் ஒரு தொகையையும் அரசாங்கத்தால் ஒரு தொகையும் வாய்ப்பிலிடப்படும். வெளிநாடுகளில் வாழும் தமிழர்கள் இந்த அபிவிருத்தி திட்டத்தில் பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்பளிக்கப்படும் என்று தெரிவித்தார். சிந்துபாத்தி மனித புதைகுழியில் நேற்றுடன் 18 மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்று நான்காம் நாளாக தொடர்ந்தன. யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஆனந்தராசாவின் கண்காணிப்பின் கீழ் இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. நேற்றைய அகழ்வில் 5 மண்டையோட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டன. இந்த மனித புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் திறந்தவெளி அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தி பொருளாதாரத்தில் பின்னடைவை ஏற்படுத்துவதற்கு பல்வேறு நாடுகள் மூலம் இங்குள்ள அரசியல் கட்சிகளுக்கு மறைமுகமாக நிதி வழங்கப்படுவதாக தமிழரசு கட்சியின் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசியல் கட்சிகளுக்குரிய நிதி எங்கிருந்து வருகின்றது, அந்த நிதி எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றது, எந்த நாட்டிலிருந்து அனுப்பப்படுகின்றது, எந்த அமைப்புகளிடமிருந்து வந்திருக்கிறது என்பதை விசாரிப்பதற்குரிய எந்த ஒரு அமைப்பும் இல்லாத நிலையே காணப்படுகின்றது. நாட்டில் ஏற்படுகின்ற போராட்டங்கள், ஆட்சி மாற்றத்துக்குரிய சதி முயற்சிகள், பொருளாதார பின்னடைவுகள் என்பவற்றுக்கு கூட கட்சிகளுக்கு வழங்கப்படும் நிதிகள் பயன்படுத்தக்கூடும். எனவே கட்சிகளுக்கு வரும் நிதியை ஆராய்வதற்காக ஒரு சட்டம் மூலம் உயரிய சபையில் கொண்டு வரப்பட வேண்டும். அரசியல் கட்சிகளுக்கு வரும் நிதி தொடர்பில் வெளிப்படைத்தன்மை இல்லாமையால் அந்த நிதியை வைத்து நாட்டை குழப்புவதற்குரிய செயற்பாடுகளில் ஈடுபடுவதையும் காணக்கூடியதாக உள்ளது என்று அவர் தெரிவித்தார். குளியாப்பட்டி மாதம்பே வீதியில் கனதுள்ள பகுதியில் வேன் ஒரு மோட்டார் சைக்கிளுடன் மோதியதைத் தொடர்ந்து மோட்டார் சைக்கிள் எதிர் திசையில் வந்த பேருந்துடன் மோதி பயங்கர விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. குளியாப்பட்டியிலிருந்து மாதம்பே நோக்கி பயணித்த வேன் அதே திசையில் சென்ற மோட்டார் சைக்கிளை முந்த முயன்ற போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இதனால் எதிரே வந்த பேருந்துடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் பின்னால் அமர்ந்திருந்த பெண்ணொருவர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகினார்.
இருவரும் குளியாப்பட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். உயிரிழந்தவர் பத்துலு ஓய பகுதியைச் சேர்ந்த 23 வயது இளைஞர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். பின்னால் அமர்ந்திருந்த பெண் வைத்தியசாலையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பாக வேன் சாரதி மற்றும் பேருந்து சாரதி கைது செய்யப்பட்டுள்ளனர். குளியாப்பட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அலாஸ்காவில் உள்ள எலூடியன் தீவுகளுக்கு அருகில் கடலில் கப்பல் ஒன்று தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த கப்பல் 800 மின்சார கார்கள் உட்பட 3000 வாகனங்களை மெக்சிகோவுக்கு ஏற்றிச் சென்றதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கப்பலின் தீயணைப்பு அமைப்பை பயன்படுத்தி அவசரகால தீயணைப்பு நடைமுறைகளை கப்பலின் பணியாளர்கள் தொடங்கிய போதிலும் அவர்களால் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதன் விளைவாக கப்பலின் 22 பணியாளர்கள் கப்பலை கைவிட்டு உயிர்காக்கும் படகுகளில் தப்பிச் சென்றனர். வடக்கு பசிபிக் பெருங்கடலில் பயணித்த ஒரு வணிக கப்பலால் பணியாளர்கள் மீட்கப்பட்டனர். 2023ஆம் ஆண்டில் இதே போன்று ஜெர்மனியிலிருந்து சிங்கப்பூருக்கு கிட்டத்தட்ட 500 மின்சார கார்கள் உட்பட 3000 கார்களை ஏற்றிச் சென்ற கப்பல் தீப்பிடித்து எரிந்தமை குறிப்பிடத்தக்கது.